ஹாய் மக்களே, என்னுடைய மதியம் சாப்பாடு இன்றைக்கு வந்து உப்புமா. கேரட்டு, கருவேப்பிலை, உள்ளி, பச்சை மிளகாய், கடுகு போட்டிருக்கேன். கொஞ்சம் வந்து சோல் போட்டுக்கணும். கொஞ்சமாக வத்தல் மிளகாய் பொடி போட்டிருக்கேன். அப்போ தான் காரம் சூப்பராக இருக்கும். இந்த அளவு போதும் உப்புமாக்கு. உள்ளி வதங்கினது. இது வந்து வறுத்த உப்புமா. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறணும். இது மாதிரி போட்டு நல்லா கிளறி விடணும். பாருங்கள், கிளறி விட்டால் இந்த மாதிரி வரும், தண்ணியெல்லாம் வற்றி. மக்களே, என்னுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நான் போடுற வீடியோக்கள் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஒன்று உங்களுடைய சப்போர்ட் எனக்கு முக்கியம். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் கொஞ்சம் முன் வரலாம். ஓகே, டாட்டா பாய். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். மக்களே, கொஞ்சம் மறக்காமல் வியூவர்ஸ் கொஞ்சம் பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா பாய். சாப்பிட்டு வாரேன், சரியா? இதுதான் என்னுடைய மதிய சாப்பாடு, வெளிநாட்டு சாப்பாடு.